இப்பொழுது போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றனர்.
டெல்லியில் இருபத்தி ஒன்பது நாட்களாக போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக சென்னையில் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் சாஸ்திரி பவனை முற்றுகையிட சென்றனர். அவர்களை போலீசார் பாதி வழியிலேயே கைது செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்து விரிவான தகவலை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணா, எவ்வளவு இளைஞர்கள் சாஸ்திரி பவனை முற்றுகையிட வந்தார்கள்?
சுமார் நூறு இளைஞர்கள் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக இப்பொழுது போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் தற்போது சாஸ்திரி பவன் முன்ன முன்னதாக முற்றுகையிட முயன்ற பொழுது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்திய காரணத்தினால் சாஸ்திரி பவன் முன்னதாக அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். நூற்றுக்கணக்கானோர் மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து கோஷமிட்டு தொடர்ந்து முழக்கங்களை இட்டு வருகின்றனர். தற்போது போலீசார் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தாங்கள் கைது செய்ய நடவடிக்கை ஒத்துழைக்க மாட்டோம் என்று தெரிவித்து சாலையில் அமர்ந்திருக்கின்றனர். அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்யும் காட்சிகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அனைவரையுமே வலுக்கட்டாயமாக தற்போது போலீசார் கைது செய்து வருகின்றனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், அதாவது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், டைஃபை, எஸ்எஃப்ஐ போன்ற அமைப்பைச் சேர்ந்த பல்வேறு மாணவ அமைப்புகளும் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒன்று இரண்டாக கூடி இப்பொழுது சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த திட்டமிட்டனர். அவர்கள் ஊர்வலமாக வரும்பொழுது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்ய திட்டமிட்டனர். அவர்கள் முற்றுகையிட முயலும் பொழுது பேரிகேட் வைத்து அவர்களை தடுத்து நிறுத்திய காரணத்தினால் சாலையிலே அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலையில் அமர்ந்து போராடிய அனைவரையும் கைது செய்யும் போக்கில் தற்போது போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். நீங்களே அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். மாணவர்கள் அனைவரும் குண்டுக்கட்டாக தூக்கி வாகனத்தில் கைது செய்யும் அந்த நடவடிக்கையை நீங்களே காட்சிகளாக பார்த்துக் கொண்டிருப்பீர்கள்.
கிருஷ்ணா, இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் வெறும் மாணவர்கள் அவர்களா இல்ல வேற ஏதேனும் அமைப்பை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களா?
இவர்கள் வந்து மாணவ அமைப்பைச் சேர்ந்தவர்கள். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் டைஃபை, எஸ்எஃப்ஐ போன்ற இளைஞர் மற்றும் மாணவ அமைப்பை சேர்ந்தவர்கள் டெல்லியில் நடந்த அந்த நிர்வாண போராட்டத்திற்கு காரணமாக மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். நிவாரணம் கேட்டு சென்ற விவசாயிகள் நிர்வாணத்தாக நிர்வாணமாக போராடிய நிலைமைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் கொண்டு சென்று விட்டது என்ற அடிப்படையில் தொடர்ந்து அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாது மண்வெட்டி விவசாயிகள் போன்ற வேடத்தில் அரை நிர்வாணத்தில் கூட இவர்கள் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். மாணவர்கள் அனைவருமே தற்போது சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு காட்சிகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அவர்கள் அனைவருமே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. தற்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாணவர்கள் ஒரு பகுதியில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகின்றனர். சித்ரா.
கிருஷ்ணா, நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றும் காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும், அதே போல தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யக்கோரிதான் டெல்லியில் இருபத்தி ஒன்பது நாட்களாக விவசாயிகள் தொடர்ந்து அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று உச்சபட்சமாக அவர்கள் பிரதமர் அலுவலகம் முன்னிலையில் நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது என்பதே சொல்லலாம். தற்போது விவசாயிகளின் நிலைமையை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்துதான் சென்னையில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவனை முற்றுகையிடுவதற்காக மாணவர்கள் அமைப்பும் இளைஞர் அமைப்பும் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலையில் அமர்ந்து அவர்கள் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிர்ப்பை எதிர்ப்பை பதிவு செய்து முழக்கங்களை எழுப்பி வந்தனர். அவர்களை தற்போது போலீசார் வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றும் காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சில இடங்களில் கை வைத்து இழுத்து வண்டியிலே ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கண்டிக்கக்கூடியது. நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு காணாத வறட்சியை தமிழக விவசாயிகள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் ஒன்று திரண்டு தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய சூழலில் தமிழக காவல்துறை விவசாயிகளுக்கு எதிராக, மோடிக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த செயல்பாட்டை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. தாமு டிஒய்எஃப்ஐ. எங்க தலைவர் தலைவர் இருக்காங்க.
இனி விவசாய பிரச்சனை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். இனி டெல்லியில பாத்தீங்கன்னா நம்ம விவசாயிங்க வந்து அம்மனமா போராடி இருக்காங்க. அவங்களுக்காக இந்திய மாணவ சங்கம், இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் அதுக்காக போராடிட்டு இருக்கு. இந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா எங்களை அடிச்சு ஓட விடுறாங்க. மக்களுக்காக போராடக்கூடாதா? மக்களுக்கு போராட என்ன பண்றது? இந்த மாதிரி பண்றாங்க. இதை பத்தி நாங்க என்ன பண்றது? மக்களுக்காக போராட்டம் தொடர்ந்து போராடிட்டே இருப்போம். விவசாயிகளுக்கு அங்க அங்க பயிர் காப்பீடு எல்லா தரணும் இது வர வரையும் எங்க போராடிட்டே இருப்போம். எங்க போராட்டம் ஓயவே ஓயாது. நித்யராஜ், டிஒய்எஃப்ஐ.
கொடுப்பாங்க சார். இல்ல இல்ல அங்க பைட்டு கொடுப்பாங்க சார். அங்க பைட்டு கொடுப்பாங்க சார். அங்க கொடுப்பாங்க.
விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்ய மறுக்கிறது. ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் விஜய் மல்லையா திருடிவிட்டு வெளிநாடு சென்ற அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் தமிழக விவசாயிகள் கொத்து கொத்தாய் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். வறட்சி நிவாரணம் கேட்பவர்களை நிர்வாணமாக தள்ளி இருக்கக்கூடிய இந்த மோடி அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அந்த விவசாயிகளை அழைத்து மோடி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். உடனடியாக அவருடைய கோரிக்கையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக சென்னையில் இன்று சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு இந்திய மாணவர் சங்கம், வாலிபர் சங்கம் போராட்டம் நடத்துகிறோம். தமிழ்நாட்டினுடைய காவல்துறை, அதிமுக காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக மாணவர்களையும் வாலிபர்களையும் அடித்து கைது செய்வதையும் வன்மையாக கண்டிக்கிறோம். மாரியப்பன், இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில தலைவர்.
ஹலோ.
கிருஷ்ணா, தற்போது சாஸ்திரி பவன்ல போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தைச் சேர்ந்த அனைவருமே கைது செய்யப்பட்டார்களா, இல்ல பாதி பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? சென்னை சாஸ்திரி பவன் அலுவலகத்தை இளைஞர்கள் திடீரென முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த தகவலை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் கேட்கலாம். கிருஷ்ணா, தற்போது சாஸ்திரி பவன்ல போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அனைத்து இளைஞர்களும் கைது செய்யப்பட்டார்களா, இல்ல பாதி பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா?
முதற்கட்டமாக அவர்கள் பேரணியாக வந்து சாஸ்திரி பவனை முற்றுகையிடும் போது போலீசாரால் தடுக்கப்பட்டு திடீரென அவர்கள் வலுக்கட்டாயமாக அவர்கள் கைது செய்ய முயற்சித்தனர். ஆனால் தற்போது ஆண்டர்சன் சாலையின் ஒரு பகுதி வழியாக மாணவர்கள் அனைவரையுமே உட்கார வைத்து போராட்டத்தில் ஈடுபட போலீசார் தெரிவித்த காரணத்தினால் அவர்கள் அனைவருமே ஆண்டர்சன் சாலையில் உட்கார்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். தொடர்ந்து மத்திய மாநில அரசை கண்டித்து அந்த போராட்டங்களை அவர்கள் கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர். இவர்கள் அனைவருமே தொடர்ந்து வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், நாங்கள் விவசாயிகளுக்காக போராடுகிறோம், போலீசார் எங்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து எங்களை கைது செய்ய முயற்சிக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வைக்கின்றனர்.
பல நாட்களாக போராடும் விவசாயிகளுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் ஏன் செவிசாய்க்க மாட்டேங்கிறார்கள், இது ஒரு வெட்கக்கேடான விஷயம் என்ற தொடர்ந்து தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விசித்ரா.
கிருஷ்ணா, நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. தற்போது ஆண்டர்சன் சாலையில் அமர்ந்து இந்திய இந்திய மாணவர் சங்கத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். அதன் காட்சிகளை பார்க்கலாம். உங்களுடைய தற்போதைய தகவலுக்கு நன்றி கிருஷ்ணா. சென்னை சாஸ்திரி பவன் அருகே சாஸ்திரி பவன் அலுவலகத்தை முற்றுகையிட வந்த இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக பாதி பேரை கைது செய்தனர். தற்போது அவர்கள் ஆண்டர்சன் சாலையில் அமர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இருபத்தி ஒன்பது நாட்களாக டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாகத்தான் இளைஞர்கள் ஒன்று திரண்டு இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.